அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வரோம். உண்மையிலேயே பாண்டவர்களுக்கு வனவாசம் பன்னிரெண்டு ஆண்டுகள் மட்டுமே இருந்தது. மேலும் ஒரு வருடம் மறைந்த நிலையில் வாழ வேண்டும் என்று அவர்கள் மாறு வேடத்தில் இருந்தார்கள். ஏன் அவங்க மாறு வேடத்தில் இருந்தாங்க, அவங்க தேர்ந்தெடுத்த ராஜ்யம் என்ன, இதை பற்றிலாம் தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். நான் அறிந்தது, எனக்கு தெரிந்தது, நான் படித்தது, நான் கேட்டது, இதுதாங்க நான் சொல்லும் மகாபாரதம். பாண்டவர்களின் மறைமுக திட்டத்தை முறியடித்து அவர்களை மீண்டும் பன்னிரெண்டு ஆண்டுகள் வனவாசத்திற்கு அனுப்புவதே துரியோதனோட திட்டம். பாண்டவர்கள் மாறுவேடத்தில் பிறர் அறியா வண்ணம் நாட்களை செலவழிக்க விராட ராஜ்யத்தையே சிறந்ததென்று தேர்ந்தெடுத்தனர். பாண்டவர்களில் இளையவர்கள் நால்வரும் தங்களுக்குள் ஒரு முடிவிற்கு வந்த பின் தர்மரை நோக்கி, அண்ணா, தர்மம் தவறாத மென்மையான உள்ளமும் கருணையும் நிறைந்த தாங்கள் இந்த வேடத்தில் எந்த வேலை செய்ய முடியும்? அவமதிப்பையும் அலட்சியத்தையும் தங்களால் பொறுத்து கொள்ள இயலுமா என்று கண்ணீர் மல்க கேட்டார் அர்ஜுனன். அர்ஜுனா, என்னை பற்றி நீ சிறிதும் கவலைப்படாதே. நன்றாக யோசித்து நான் ஒரு நல்ல முடிவு எடுத்துவிட்டேன். இதோ பார் என்று தர்மர் தன் உள்ளங்கையை திறந்தார். தங்கத்தால் செய்த சதுரங்க காய்கள் மின்னின. சகோதரர்கள் வியப்பால் மௌனமானார்கள். தர்மர் தொடர்ந்து சொன்னார், தம்பிகளே, இவற்றின் பலத்திலே விராட அரச சபையில் இடம் பெற்று விடுவேன். நான் முன்பு மகாராஜா தர்மனுக்கு உற்ற நண்பனாக இருந்து சதுரங்கம் ஆடி மகிழ்வித்து வந்த பிராமணன் என்று என்னை அறிமுகப்படுத்தி கொண்டால் ஒருவரும் சந்தேகிக்க முடியாது. அண்ணா, சாம்பல் மூடிய நெருப்பு துண்டுகளைப் போல நாங்கள் மாறு வேடத்தில் மறைந்தே வாழ்வோம். ஆனால் ஒன்று, தங்களுக்கு யாரேனும் துன்பம் தந்தால் உடலிருந்து ஒரு துளி ரத்தம் சிந்தினாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். இது சத்தியம் என்றார் அர்ஜுனன். அர்ஜுனனின் ஆவேசம் நிறைந்த சபதத்தை கேட்ட பாண்டவர்கள் திடுக்கிட்டனர். தர்மர் ஏழை அந்தணன் போல் உடை அணிந்து சதுரங்க காய்களை ஒரு துணியில் சுருட்டி எடுத்தவாறு விராட அரசை காணச் சென்றார். மகாராஜா, நான் ஒரு ஏழை அந்தணன். என்னிடம் இருந்த பொருட்களை எல்லாம் இழந்து விட்டதால் தங்களை நாடி வந்துள்ளேன். எல்லா கலைகளும் அறிந்த நான் தங்களை மகிழ்விப்பேன் என்பது உறுதி என்றார் தர்மர். அந்தணரே, தாங்கள் எந்த நாட்டிலிருந்து வருகிறீர்கள்? உங்களுடைய பெயர் என்ன? எவ்விதம் என்னை மகிழ்விக்க முடியும் என்று கேட்டார் அரசர். அரசே, என் பெயர் கங்கபட்டர் என்றார் தர்மர். நான் அஸ்தினாபுரத்திலிருந்து வருகிறேன். மகாராஜா தர்மரின் உற்ற நண்பன். சதுரங்கம் ஆடுவதில் வல்லவனான நான் தர்மர் வனவாசம் சென்றதும் அங்குமிங்கும் சுற்றி அலைந்தேன். சதுரங்கம் மட்டுமல்ல, ஜோதிடம், வேதாந்தம் மற்றும் பல கலைகளும் நான் அறிவேன். விராட அரசன் பெரிதும் உவகை அடைந்தவனாய், கங்காபட்டரே, உம்மை நான் வரவேற்கின்றேன். என்னுடன் சதுரங்கம் விளையாடி என்னை மகிழ்வித்து எனக்கு உற்ற நண்பனாக நீ இருப்பீராக என்று கூறினான். மகாராஜா, ஒரே ஒரு வேண்டுகோள். என் நிலையிலும் அரச குடும்பத்தினரை தவிர்த்து வேறு எவருடனும் சதுரங்கம் ஆடும்படி நேர்ந்துவிடக்கூடாது.
யார் தோற்றாலும் ஜெயித்த பொருட்களை திரும்பி தரவும் மாட்டேன். இதை தாங்கள் முழு மனதுடன் ஏற்க வேண்டும் என்று கூறினார் கங்கபட்டர். அவையோர்களே, இன்றிலிருந்து கங்கபட்டர் நம்முடைய அரச அவையினரில் ஒருவராக இடம்பெறுவார். என் அந்தரங்க நண்பனான அவருக்கு அரசியலிலும் மற்ற எந்த விஷயங்களிலும் எனக்கு தக்க ஆலோசனை கூற உரிமை உண்டு. கங்கபட்டருக்கு அந்தப்புரத்திலும் வரவேற்புண்டு என்று கூறினார் அரசர். அவையினர் ஆரவாரத்துடன் கங்கபட்டரை வரவேற்றனர். கங்கபட்டரான தர்மர் அரசவையில் இடம்பெற்ற பின் பீமன் வலப்பன் என்ற பெயரில் மடப்பள்ளியிலும், திரௌபதி அந்தப்புர தாதியாகவும், சகாதேவன் நந்திபாலன் என்ற பெயரில் பசுக்களை மேற்பார்வை செய்பவனாகவும், நகுலன் கிரந்திகன் என்னும் பெயரில் குதிரைகளை மேற்பார்வையிடுபவனாகவும், அர்ஜுனன் பெண் உருவெடுத்து பிருகரளையாகி அந்தப்புற பெண்களுக்கு ஆடல் பாடல் கற்பிப்பவர்களாகவும் இடம்பெற்றனர். நாட்கள் இன்பமாக சென்றன. விராட அரசன் போர்க்களத்திலிருந்து திரும்பியிருந்தான். அந்தப்புரத்தில் நுழைந்ததும் கௌரவ படையெடுப்பை பற்றி செய்தி கிடைத்தது. அரசகுமாரன் உத்திரனிடத்தில் விராட அரசனுக்கு அளவற்ற வாஞ்சை. தன் புதல்வன் தன்னந்தனியாக பிருகரளையை சாரதியாக்கிக் கொண்டு போர்க்களம் சென்றிருக்கிறான் என்ற செய்தி கேட்டதும் விராட அரசன் அனலிலிட்ட புழுவாய் துடித்தான். கவலையும் திகிலும் சூழ்ந்த அரசனை களிப்பிக்க கங்கபட்டர் எடுத்த முயற்சிகள் யாவும் தோல்வியுற்றன. அச்சமயம் தூதுவர்கள் உள்ளே நுழைந்து மன்னனை வணங்கி, மகாராஜா, அரசகுமாரர் கௌரவர்களை தோற்கடித்து விட்டார். சூறையாடிச் சென்ற பசுக்களை மீட்டு வெற்றியுடன் வந்து கொண்டிருக்கிறார் என்று தூதுவர்கள் மகாராஜாவிடம் கூறினார்கள். கங்கப்பட்டர் மகாராஜாவின் முகம் மலர வேண்டும் என்பதற்காக, கேட்டீர்களா மகாராஜா, பிருகரளையை சாரதியாகிக் கொண்டவன் தோற்பதாவது என்றார். விராட அரசன் பதில் கூறாது தூதுவர்களுக்கு பரிசு வழங்கினான். நகர் முழுமையும் வெற்றி விழா கொண்டாடும்படி உத்தரவுகள் பிறப்பித்தான். இதன் பின் கங்கப்பட்டரை நோக்கி, பட்டரே வாருங்கள், மீண்டும் ஆடலாம். என் மனம் மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது பட்டரே என்றான். கங்கப்பட்டர் காய்களை உருட்டவில்லை. அரசே, மிதமிஞ்சிய மகிழ்ச்சியில் திளைப்பவர்களுடனும் தூதுவர்களுடனும் சதுரங்கம் ஆடுவது சரியல்ல என்பார் பெரியவர்கள். அதனால் அரசே, வேறு எதுவாயினும் கூறுங்கள், நான் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவேன் என்று அமைதியுடன் கூறினார் கங்கபட்டர். மேலும் எவ்வளவு எடுத்து சொல்லியும் விராட அரசன் இணங்க மறுத்திடவே வேறு வழியின்றி கங்கபட்டர் காய்களை உருட்டினார். ஆட்டம் துவங்கியது. ஆடிக்கொண்டிருந்த விராட அரசன், கங்கபட்டரே, என் புதல்வனின் வீரத்தை பார்த்தீர்களா? பீஷ்மர், துரோணர், கிருபர் போன்ற மாபெரும் வீரர்களை எல்லாம் தோற்கடித்து விட்டானே. நீர் என்னவோ அந்த பேடியை புகழ்ந்தீரே என்றார் மன்னர். மகாராஜா மன்னியுங்கள், பீஷ்மர், துரோணர், கிருபர் போன்ற மாவீரர்களை அரசகுமாரன் ஒருவனால் மட்டும் தோற்கடிக்க முடியுமா? பிருகரளை ஒருத்தியால் மட்டும் இது முடியும். புஜபல பராக்கிரமத்தில் வீரத்தில் அவளுக்கு இணையானவர் எவருமே இல்லை அரசே என கூறிக்கொண்டிருந்த கங்கபட்டர் ஆ என்று அலறினார். அவர் நெற்றியிலிருந்து செங்குருதி குபுகுபவென பாய்ந்து வந்தது. பரபரப்புடன் கங்கபட்டர் இரத்த பூமியில் விழாதவாறு தம் கையில் ஏந்தி கொண்டார். பிருகரளையை புகழ்ந்ததைக் கேட்டதும் சீற்றம் கொண்ட விராட அரசன் பகடையை முகத்தில் எறிந்து விட்டான் என்பதை அறிந்ததும் சைரந்திரியாக அருகில் நின்ற பாஞ்சாலி நெஞ்சம் பதைபதைத்தாள். தங்க பாத்திரத்தில் நீர் கொண்டு வந்து காயத்தை கழுவினாள். கங்கபட்டர் பதற்றம் அடையவில்லை, பொறுமை இழக்கவில்லை, அமைதியுடன் வீற்றிருந்தார். தூதுவர்கள் அரசகுமாரனின் வருகை வந்துரைத்தார்கள். கங்கபட்டர் தூதுவனை அருகில் அழைத்து, அரசகுமாரன் உத்தரனை மட்டும் உள்ளே அழைத்து வாருங்கள், பிருகரளை ஆசார வழியில் நிற்கட்டும் என்றார். தூதுவர்கள் தலை வணங்கி வெளியே சென்றார்கள். கங்கபட்டருக்கு அர்ஜுனனின் பயங்கரமான சபதம் மீண்டும் நினைவுக்கு வந்தது. யுத்தகலத்தில் இன்றி மற்ற சமயங்களில் தர்மரின் உடலிலிருந்து ஒரு பொருட்டு ரத்தம் சிந்தினாலும் அவ்விதம் காயம் ஏற்பட காரணமான இருந்தவரை உயிருடன் விடமாட்டேன் என்றல்லவா அர்ஜுனன் அன்று சபதமிட்டிருந்தான். அர்ஜுனனின் நிலையில் தம்மை கண்டால் என்ன விபரீதம் விளையுமோ என்று அஞ்சினார் தர்மர். உள்ளே நுழைந்த உத்தரகுமாரன் இரத்தத்தில் நனைந்து காயத்தை கழுவி கொண்டிருக்கும் கங்கபட்டரை கண்டதும் பரபரப்படைந்தான். தன்னை தழுவி ஓடி வந்த தந்தையை நோக்கி, தந்தையே, கங்கபட்டரை இவ்விதம் துன்பப்படுத்தியது யார் என்று வினவினான். நான் தான் என்று கூறினார் விராட அரசன் பெருமை தனக்கே உரிய குரலில். தவற்றுக்குரிய தண்டனையை அளித்தேன். மாவீரர்களை எல்லாம் புறமுதுகிட்டு ஓட செய்த உன் வீரத்தை புகழாது அந்த பேடியை பிருகரளையை புகழ்ந்தார் கங்கபட்டர். அதற்குண்டான பலன்தான் அவருக்கு கிடைத்தது என்று விராட அரசன் வெறுப்புடன் பேசினான். தந்தையே, என்ன காரியம் செய்துவிட்டீர்? இக்கணமே இவரிடம் மன்னிப்பு கேளுங்கள். இல்லாவிடில் நம் குலமே நாசமாகிவிடும். புத்திர பாசத்தால் எத்தகைய பாவம் செய்துவிட்டீர்கள் என கூறவே விராட அரசனும் தன் தவறுக்கு வருந்தியவனாய் கங்கபட்டரிடம் மன்னிப்பு கேட்டான். மன்னவா, நான் முன்னரே தங்களை மன்னித்து விட்டேன். தங்கள் மீது எனக்கு எந்தவித வருத்தமும் இல்லை. பலமும் செல்வமும் மிகுந்த தலைவர்கள் தங்களை அண்டியுள்ளவர்களிடம் இவ்விதம் சீற்றம் கொள்வது இயல்புதானே என்றார் கங்கபட்டர். விராட அரசன் கங்கபட்டரின் பெருந்தன்மைக்கு முன்னர் தலைகுனிந்தான். பாண்டவர்கள் மாறுவேடத்தில் பிறர் அறியா வண்ணம் நாட்களை செலவழிக்க விராட ராஜ்யத்தையே சிறந்ததென்று தேர்ந்தெடுத்தார்கள். ஏன் இந்த ராஜ்யத்தை தேர்ந்தெடுத்தாங்க, ஏன் அவங்க மாறு வேஷத்தில் இருந்தாங்கன்றதோட மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகளில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.